தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் பேசுகிறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். ஒட்டி ஒட்டாமல் இரு, Nishkaamiya Yogam, இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒட்டி ஒட்டாமல் இருக்குன்னா எப்படி இருக்கிறது, Nishkaamiya Yogam னு ஒரு யோகம் இருக்கா அப்படின்னா என்ன, விரிவாக பார்க்கலாம். இப்போது ஆன்மீக சாதனையில் இருக்கிறவங்க, ஏதோ ஒரு குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, இவங்களை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் மனைவி, குழந்தைங்க, அவங்க அம்மா அப்பா, சகோதரர்கள் எல்லாம் இருப்பாங்க. குடும்பத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் இவங்க பண்ணணும். ஆனால் இவங்க மனசு இந்த குடும்ப சூழ்நிலைகளில் சிக்கி தவிச்சாலும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நான் எப்போ போய் தியானம் பண்ண முடியும், எப்போ போய் என் குருநாதரை பார்க்க முடியும், இப்போ ஜீவ சமாதியில் போய் நான் உட்கார முடியும், இப்படியே நினச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்காக இவங்களோட குடும்ப விஷயங்களை இவங்க விட்டு ஓடி வரவும் முடியாது. தன் மனைவி மேலே, தன் குழந்தைங்கள் மேலே, அம்மா அப்பா மேலே, சுற்றத்தார் மேலே, நண்பர்கள் மேலே கொஞ்சம் பாசம் இருக்கும். இப்போ முதல் கேள்வி இவங்களுக்கு வரக்கூடிய பிரதானமான கேள்வின்னு சொல்லுவேன் அதை நான் என்னன்னா, இந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை பார்க்குறோம், நமக்கு இந்த மாதிரி சிந்தனை வரும்போது தியானம் பண்ணுறோம், கடவுளை நினைக்கிறோம், குருநாதர் உயிரோடு இருந்தாருன்னா போய் பார்த்துட்டு வரோம், இல்லைன்னா ஜீவசமாதிக்கு போகிறோம், இந்த மாதிரி இருக்குதே, இது ஒரு டைலாமாவே இருக்குது, ஒரு ஃப்ரீக்குவன்சி மேலே கீழே மேலே கீழே இப்படி மாறி மாறி இருக்குது, இது சரியாக இருக்குதா அப்படின்னு முதல்ல அவங்களுக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை தயவு செஞ்சு தள்ளி வச்சிருங்க. ஏன்னா நீங்கள் போகிற பாதை 100% சரியான பாதை. ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் ஆணித்தனமாக சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் குருநாதர் அவர்கள் திருச்சிற்றம்பல சுவாமிகள் இருந்தப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணா கோமணம் கட்டிட்டு காட்டுக்குள்ளேயோ இல்லை குடும்பத்தை விட்டோ ஓடுறது ரொம்ப ரொம்ப சுலபண்டா கண்ணா, அவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவன் பாட்டுக்கு எங்கேயாவது ஓடிடுவான், அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே எதுவுமே இருக்காது. ஆனால் குடும்பத்தில் இருந்துட்டு, ஒரு குடும்பஸ்தனாக இருந்துட்டு அந்த குடும்பத்தையும் பார்த்துட்டு அதுலேயும் இந்த மாதிரி ஒரு சாதனால் இருக்கிறது, இல்லை ஆன்மீக தேடல் இருக்குது, ஒரு குருநாதர் கீழே இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா கண்ணா அதை விட ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படி ஓடி போகிறது. ஆனால் அதை விட பல மடங்கு கஷ்டம். இப்படி ஒருத்தன் இருந்து பழகிட்டான் அப்படின்னா அவன் ஞான நிலை அடையிறது கடைசி காலத்தில் ரொம்ப சுலபமாயிரும். அவனோட கடமைகள்லாம் முடிச்சுட்டு அவன் வரும்போது அவனுக்கு வேற எந்த பற்றுதலும் இருக்காது, அவனால சுலபமாக கடை தர முடியும். ஆனால் நிறைய பேர் அதில் சிக்கி தவிச்சு வெளியே வர முடியாமல் தவிக்கிறாங்க கண்ணான்னு மட்டும் சொல்லுவாங்க அப்பா. அப்போது நம்ம போகிற பாதை வந்து கரெக்டு தான், 100% கரெக்டு தான். எங்கள் குருநாதர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போகும்போது அவங்க ரெகுலராக வர்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து கேட்பாங்க. ஒருவேளை கல்யாணம் ஆனவங்களா இருந்தாங்கன்னா அந்த ஆணை பார்த்தா சொல்லுவார், உன் மனைவி நல்லா பார்த்துக்கிறியா, உன் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிறியா, உங்கள் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கிறியா, இல்லை நல்லா சந்தோஷமாக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஒருவேளை அதில் ஏதாவது முட்டுக்கட்டை விழுந்துச்சு அப்படின்னு சுவாமி தெரிஞ்சிட்டாரு, கண்டுபிடிச்சிட்டாருன்னா இங்கே வராதப்போ முதல்ல போய் குடும்பத்தை பாருன்னு சொல்லிடுவாங்க. அதை முடிச்சுட்டு இப்படி வாங்க, இங்கே வந்து உட்காந்துட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல, முதல்ல அதை முடிச்சுட்டு வா அப்படிம்பாங்க அப்பா. குருநாதர் அவர்கள் அவங்களோட தாய்க்கு அவங்க தாய் காலமானதுக்கப்புறம் ஈமைக்கறிகள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் முழுமையாக ஆசிரமத்துக்கு வந்து தங்குனார். அப்போ கடையில் வேலை செய்வார். அதில் வர வருமானத்தை ஏழை குழந்தைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க, நற்காரியங்களுக்கு பயன்படுத்துவாங்க, அம்மா பார்த்துக்குவாங்க. இதை முடிச்சுட்டு அவங்க வந்து 110 வயசு வரைக்கும் வாழ்ந்து ஞான நிலை அடைஞ்சு சித்தரா மாறி அவங்க ஜீவசமாதி ஆகலையா? அதுக்காக அவரை நான் கம்பேர் பண்ணல. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, கண்ணா நீங்கள் எல்லாரும் என்ன போல வரணும்னு அப்பா சொல்லுவாங்க. அதனால நீங்கள் இந்த நினச்சி கவலைப்பட்டுக்காதீங்க. முதல்ல நீங்கள் போயிட்டு இருக்கிற பாதை சரி. இந்த ரெண்டாவது பாயிண்ட், இந்த வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். குடும்பமும் இருக்கும், ஆன்மீகமும் இருக்கும், குடும்பமும் இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், இப்படி ஜிக்ஸாக்காக போகும். நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. அடுத்த முக்கியமான பாயிண்ட்டு, இந்த மாதிரி குடும்பத்தில் நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 டைம் 3 டைம் தான் தியானம் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் தியானம் பண்ணும்போது உட்காரும்போது உங்கள் மனைவி கூப்பிடுவாங்க, உங்கள் அம்மா அப்பா கூப்பிடுவாங்க, உங்கள் நண்பர்கள் கூப்பிடுவாங்க, உங்கள் குழந்தைகள் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களோட தேவைகளுக்கு அவங்க உங்களை சார்ந்து இருக்கிறாங்க. இந்த குடும்ப வாழ்க்கையில் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ உங்ககிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். ஏன்னா நீங்கள் குடும்ப தலைவனாக இருக்கீங்க. சில பேர் அதுலேயும் சில பொறுப்புகள் எடுத்து வச்சிருப்பீங்க. ஸோ இப்படி நான் இருக்கும்போது, ஐயோ நான் கொஞ்ச நேரம் தான் தியானம் பண்ணுறேனே, கொஞ்ச நேரம் தான் நான் குருநாதரை நினைக்கிறேன், குருநாதரை உயிரோடு இருந்தாருன்னா பார்க்க போகிறதுல கொஞ்சம் டிலே ஆகுது, ஒருவேளை அவர் சமாதி ஆயிருந்தாருன்னா அவர் சமாதி போகிறதுக்கு டிலே ஆகுதே. அடுத்த ரெண்டாவது பாயிண்ட் இதையும் அந்த தூக்கி வச்சிருங்க. ஏன்னா குருநாதருக்கு தெரியும், இந்த இறைசக்திக்கு தெரியும், நீங்கள் குடும்பத்தில் இருந்துட்டு குடும்பத்தையும் பார்த்துட்டு இந்த இறை சிந்தனையில நீங்கள் கவனம் வைக்கிறீங்க. பிரபஞ்சம் பெரிய புத்திசாலிங்க, அதி புத்திசாலி இந்த பிரபஞ்சம், அது கண்டிப்பாக 100% தெரியும். அதனால் அடுத்த ரொம்ப முக்கியமான இந்த தாழ்வு மனப்பான்மை, நான் கொஞ்ச நேரம் தான் தியானம் பண்ணுறேன், என்னால் அதிக நேரம் தியானம் பண்ண முடியலங்கிறத தூக்கி அந்த பக்கம் வச்சிருங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கிற தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கு தான் இந்த வீடியோவோட டைட்டில் ஒட்டி ஒட்டாமல் இருன்னு வச்சிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது ஒரு Nishkaamiya Yogam. இந்த நிஷ்காமியங்கிற வார்த்தையை எங்கள் குருநாதர் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிஷ்காமியங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றில் இரு, ஆனால் இல்லாம இரு. சேர்ந்திரு, ஆனால் சார்ந்திராதே. எல்லாத்துலையும் இரு, ஆனால் அதில் ஒட்டி ஒட்டாமல் இரு. இது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னா, உடம்பால இரு, மனதால இருக்காத. இதுதான் ரொம்ப புரியுற மாதிரி சொல்லணும்னா. இதுக்கு ரொம்ப விழிப்புணர்வு தேவைங்க. இந்த விழிப்புணர்வு இருந்தால் தான் இந்த நிஷ்காமி யோகத்துக்குள்ள வர முடியும். குடும்பத்தில் இருந்துட்டே ஆன்மீக பாதையில் நடக்கிறவங்களுக்கு ஒரு அரிய அற்புதமான ஒரு விஷயத்தை குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பொக்கிஷமான விஷயம் என்னன்னா Nishkaamiya Yogam. இது எல்லா பேர்த்துக்கும் வாய்க்கிறது கிடையாது. சில பேர் பாருங்க, குடும்பத்துல ரொம்ப அன்பா இருப்பாங்க, ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடா இருப்பாங்க. இப்படி ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தா அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நீங்க குடும்பத்துல அன்பா இருங்க, ஆன்மீகத்திலேயும் ஆழமா இருங்க, ஆனா ரெண்டுலையுமே மேலால் இருங்க. நீங்க பொருள் தன்மையெல்லாம் உங்க உடம்பு வச்சுக்கோங்க, பொருள் தன்மைக்காக உங்க உடம்பை வச்சுக்கோங்க, அருள் தன்மைக்காக உங்க மனசையும் உயிரையும் வச்சுக்கோங்க. இதை ரெண்டையும் குழப்பிக்காதீங்க. நீங்க இருந்தாதான் ஒரு வேலை நடக்கும், நீங்க இருந்தாதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நீங்க இல்லைன்னா கூட அது சூப்பரா நடக்கும். அதனால இந்த ஒட்டி ஒட்டாமல் இரு என்னன்னா, ஆழமான பற்றோட நீங்க குடும்பத்துல இருக்கும் பொழுது உங்க உடலும் உங்க மனமும் உங்க உயிர் சக்தியும் அந்த குடும்பத்தை நபரை நோக்கியே போயிட்டே இருக்கும். இதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க அடுத்தது ஆன்மீக சிந்தனைக்குள்ள போக முடியும். அப்ப உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். இதே என் உடம்பு தான் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குது, என் உடம்பு தான் கணவன் மனைவின்னு பிடிச்சிக்கிட்டு இருக்குதே தவிர என் உள்ளம் எப்பவுமே இறை சிந்தனையிலே இருக்கும், சதா சர்வகாலம் குருநாதரோட திருப்பாதங்கள்லேயே இருக்கும், இல்லைன்னா பிரபஞ்ச நினைப்பிலே இருக்கும், இறைவன் நினைப்பிலே இருக்கும், தெய்வீக நினைப்பிலே இருக்கும். அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த Nishkaamiya Yogam கைகூடும். ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறோம், நம்ம குடும்பத்தை விட்டு நம்மளால வர முடியாது. இவங்களெல்லாம் அப்போன்னு விட்டு போட்டு ஒரு குழந்தை இருக்கலாம், இப்போ நீங்கள் வீடு கட்டிட்டு இருக்கலாம், உங்களுக்கு ப்ரமோஷன் வரலாம், உங்கள் குழந்தை படிக்கலாம், இல்லைன்னா வேலை வாங்கி கொடுக்கணும், உங்கள் குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்கள பார்த்துக்கணும், இத்தனை பொறுப்புகள் இருக்கும்போது நீங்கள் வெறுமனே இப்படி தூக்கி வீசிட்டு வெளியே வர முடியாது. ஆனால் நமக்கு ஒரு ஆசை, இவ்வளோ குடும்பம் இருந்தாலுமே கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆசை, ஐயோ அந்த குடும்பம் ரொம்ப நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகளை கொடுக்குது, இதை விட்டுட்டு நம்ம வந்துடலாமா, சன்னியாசம் போயிடலாமா அப்படின்னு. அந்த மாதிரி யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதுக்கு தான் இந்த ரகசியமான விஷயத்தை குருநாதர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நிஷ்காமிய யோகத்தை யார் ஒருத்தங்க ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க ஒட்டி ஒட்டாமல் இருப்பாங்க, அவங்க கர்மா சீக்கிரம் கழியும். ஏன்னா உடம்பால் அவங்க பண்ண வேண்டிய விஷயங்களை பண்ணி தான் ஆகணும் 100%, அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்போ உடலால் எந்தெந்த கர்மாவை கழிக்கணும்னு இருக்குதோ, நீங்கள் ஒரு கணவனாக இருக்கலாம், ஒரு தம்பியாக இருக்கலாம், ஒரு அண்ணனாக இருக்கலாம், ஒரு மனைவியாக இருக்கலாம், சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா தாத்தா பாட்டி, நீங்கள் யாரே இருந்துட்டு போங்க, உங்களோட ரோலை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அந்த ரோல்ல இருந்து தப்பிச்சு வர முடியாது. அதுதான் உங்களோட சொதர்மா கூட. அதனால இந்த நிஷ்காமியங்கிற விஷயத்த குடும்பத்தில் இருந்துட்டே ஆன்மீகத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எடுத்துக்கோங்க. நான் கன்க்ளூஷன் சொல்லிடுறேன். நீங்கள் போகிற பாதை 100% சரியான பாதை. ரெண்டாவது, தாழ்வு மனப்பான்மை வச்சுக்காதீங்க. நான் கொஞ்ச நேரம் தான் தியானம் பண்ணுறேன், என்னால் அதிக நேரம் தியானம் பண்ண முடியல, நான் வீட்டுக்கே செலவு பண்ணுறேன், என்னை வீட்டில் இருக்கிறவங்களாம் பிடிச்சிக்கிறாங்க, அந்த தாழ்வு மனப்பான்மை எடுத்துருங்க. ரெண்டாவது, நான் குடும்பத்திலே இருக்கிறேன், ஆன்மீகத்தில் இருக்கிற தப்பாக ரைட்டாக கரெக்டாக தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. நாலாவது, நிஷ்காமியம், ஒட்டி ஒட்டாமல் இருங்க, சேர்ந்துருங்க, சார்ந்து இருக்காதீங்க. ரொம்ப பற்று வச்சுக்காதீங்க. எனக்கு பொருள் வேணும், என் குழந்தை, என்னோட மனைவி, என் குடும்பம், என்னோட வீடு அப்படின்னு ரொம்ப அதில் போய் மூழ்கி போகாதீங்க. மேலால் இருங்க, இறை சிந்தனையில் இருங்க. எப்போ பார்த்தாலும் எல்லா வேலையும் உடம்பு தான் செய்யுது, எனக்கும் இந்த உடம்புக்கு சம்பந்தம் இல்லை. நீங்கள் தனிச்சிருக்கக்கூடிய ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதுதான் நிஷ்காமியத்தோட ஆணி வேறு. இதுக்கு அந்த ஆணி வேரத்துக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி விழிப்புணர்வு. நீங்கள் ஒரு டீ குடிக்கிறது தான் ஆரம்பிச்சிருங்க. டீ குடிக்கிறது நானல்ல என் உடம்பு, நடக்கும்போது நடக்கிறது நான் இல்லை என் உடம்பு. அப்போ என்னோட வேலை என்ன? சாட்சி பாவமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது. குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், கண்ணா நம்மளோட உடம்புக்குள்ள அப்பா சாட்சியாக இருக்கார்ரா, நம்ம பண்ணக்கூடிய நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டு சாட்சியாக இருக்கார்ரா கண்ணா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட கேளு அப்படிம்பாங்க. ஸோ நம்ம வெளியே தேட வேண்டியதே இல்லை. நமக்கு வழிகாட்டியே நம்ம குருமார் இருக்காருங்க. இந்த குருமார்கள் சொல்கிற விஷயத்த இன்னர் ஜேர்னி உள்ளே போய் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக அது சாத்தியமாகும். அதனால் குடும்பத்தில் இருந்துகிட்டே நீங்கள் ஆன்மீகத்தில் பயணம் பண்ணுறீங்கன்னா இதை விட ஒரு பெஸ்ட் வழி இந்த உலகத்திலே இல்லைங்க. அதிலே இருங்க, தாழ்வு மனப்பான்மை வச்சுக்காம நிஷ்காமிய யோகத்தில் பூர்த்தியாகி நீங்கள் அனைவரும் நல்ல யோகத்தில் நல்ல நிலை அடையணும்னு வாழ்த்திட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.